Welcometo kuttichutties.
மயிலின் கர்வம். ஒரு அடர்ந்த காட்டுல அழகான மயில் ஒண்ணு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த மயிலுக்கு தன்னோட மனசுல இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களையும் பறவைகளையும் விட தான் தான் ரொம்ப அழகு அப்படின்ற கர்வம் இருந்துச்சு. மயிலுக்கு எதிர்க்க எந்த விலங்குகள் வந்தாலும் மயில் தன்னோட அழக பத்தி தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்கும். மயிலோட பேச்சுக்கு பயந்தே எல்லா விலங்குகளும் மயில் கண்ணுல படாம ஓடி ஒளிஞ்சுக்கும். ஒரு நாள் மயில் காட்டுல நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஆத்துக்கு பக்கத்துல கொக்கு ஒண்ணு நின்னுட்டு இருந்துச்சு. உடனே மயிலுக்கு சொல்லவா வேணும், தன்னோட அழக பத்தி பெருமை பேச ஆரம்பிச்சிடுச்சு.
ஏ கொக்கே, உன் கால் என்ன இவ்வளவு ஒல்லியா, கழுத்து நீட்டமா, பாக்குறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கிற. என்ன பாத்தியா, நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்னு? இந்த காட்டுலயே அழகான பறவை யாருன்னு யார்கிட்ட கேட்டாலும் என்னதான் சொல்லுவாங்க. என்னெல்லாம் பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா உன்னை யாருக்குமே பிடிக்காதுல்ல, நீ ரொம்ப பாவம்
அப்படின்னு மயில் சொல்லுச்சு. அதுக்கு கொக்கு என்ன சொல்லுச்சு தெரியுமா?
அழகுன்றது தோற்றத்துல இல்ல. யார் ஒருத்தரு மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து வருத்தப்படுறாங்களோ, தன்னால முடிஞ்ச உதவிய செய்யறாங்களோ, அவங்க தான் என்னை பொறுத்தவரைய ரொம்ப அழகானவங்க. மத்தவங்களுக்காக இரக்கப்படுற குணமும் தன்னால முடிஞ்ச உதவிய செய்யற குணமும் என்கிட்ட நிறையவே இருக்கு. அதனால உன்னை விட நான் தான் ரொம்ப அழகு
அப்படின்னு கொக்கு சொல்லுச்சு. கொக்கும் மயிலும் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வேட்டைக்காரன் வந்தான். வேட்டைக்காரனை கொக்கு பார்த்துடுச்சு. உடனே அது மயில் கிட்ட,
நம்ம விவாதத்தை அப்புறமா வச்சுக்கலாம். அங்க பாரு வேட்டைக்காரன். நம்ம உடனே இங்க இருந்து போகலன்னா நம்ம ரெண்டு பேரையும் அந்த வேட்டைக்காரன் கொன்னுடுவான். சீக்கிரமா வா, இங்க இருந்து தப்பிச்சிடலாம்.
அப்படின்னு கொக்கு சொல்லுச்சு. அதுக்கு மயில்,
என்னது, என்ன கொல்ல போறானா? நான் அழகா இருக்கிறதுனால என்ன பார்த்து ரசிக்கிறதுக்காக தான் அவன் இங்கே வந்திருப்பான். நீ தான் அசிங்கமா இருக்கிற, உன்னை கொன்னாலும் கொன்னுடுவான். நீ முதல்ல இங்க இருந்து ஓடிரு
அப்படின்னு சொல்லுச்சு. கொக்கு எவ்வளவோ சொல்லியும் மயில் கேக்குற மாதிரி இல்ல. கொக்கு இதுக்கு மேல இங்க இருந்தா தன்னோட உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு அங்க இருந்து உடனே பறந்து போயிடுச்சு. மயில் தன்னோட கர்வத்தினாலையும் முட்டாள்தனத்தினாலையும் வேடனோட அம்புக்கு இரையாகிடுச்சு. என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சரி குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஒருத்தர் தோற்றத்தால அழகா இருந்து மனசுல நல்ல எண்ணங்கள் இல்லைன்னா அவரோட அழகால யாருக்கும் எந்த பயனும் இல்ல. யார் ஒருத்தர் மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்யறாங்களோ அவங்க தான் ரொம்ப அழகானவங்க. அதே சமயம் யார் ஒருத்தர் ரொம்ப கர்வத்துடனும் தற்பெருமை பேசிட்டும் இருக்கிறாங்களோ அவங்க தன்னோட கர்வத்தினாலேயே ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திப்பாங்க. சரி குட்டீஸ், இன்னொரு நாள் இன்னொரு நீதி கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
Thank you for watching.